யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேவல்ராஜன் என்கிற சவுந்தரராஜன். தொழிலதிபரும் திரைப்பட தயாரிப்பாளராகவும் திகழ்ந்த பிபிஜி அறக்கட்டளை சேவை ரத்னா நிறுவனர் மறைந்த டாக்டர் பிபிஜி குமரன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சவிதா மருத்துவமனையுடன் இணைந்து 18ஆம் ஆண்டாக நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் 14/12/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று தேவி மஹாலில் நடைபெற்றது. உயிர்கள் காக்க உதிரம் பகிர்வோம் வாங்க என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த மாபெரும் இரத்த தான முகாமில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அவர் கலந்து கொண்டு டாக்டர் பிபிஜி குமரன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாபெரும் இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். அது சமயம் அதிமுக மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளரும் பிள்ளைப்பாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவருமான பிபிஜி கே பிரசிதா குமரன் அவர்கள் இரத்த தானம் வழங்கினார். இம்முகாமில் அதிமுக நிர்வாகிகள் அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன் அவர்களும், அதிமுக குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே. பழனி அவர்களும், மாவட்ட கழக துணை செயலாளரும் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு உறுப்பினருமான போந்தூர் எஸ். செந்தில்ராஜன் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான எறையூர் இபி முனுசாமி அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஊராட்சி மன்ற தலைவருமான சிங்கிலிபாடி டி. ராமச்சந்திரன் அவர்களும், மாநில இளைஞரணி துணை செயலாளரும் வாலாஜாபாத் ஒன்றிய குழு உறுப்பினருமான SSR Sathya அவர்களும், மாநில இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை இணை செயலாளரும் இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவருமான இருங்காட்டுக்கோட்டை எஸ். சிவக்குமார் அவர்களும், மாவட்ட இளைஞர் அணி பொருளாளர் ஐயம்பட்டு கே. ராஜி அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் நகர கழக செயலாளர் போந்தூர் ஆ. மோகன் அவர்களும், தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளரும் பூத் கமிட்டி பொறுப்பாளருமான கமலேஷ் பாபு அவர்களும், போந்தூர் ஒன்றிய குழு உறுப்பினர் சேட்டு அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் பேரிஞ்சம்பாக்கம் கே. பாண்டி அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் நகர அம்மா பேரவை செயலாளர் பூதேரி டி. புஷ்பராஜ் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் நகர இளைஞரணி செயலாளர் ஆர். சதீஷ் என்கிற சத்யா அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் பரத் அவர்களும், 12வது வார்டு பி. பழனி அவர்களும், 1வது வார்டு பி. விஜயகுமார் அவர்களும், 8வது வார்டு ஆர். தினேஷ்குமார் அவர்களும் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.